Hey guys, இன்னைக்கு நம்ம ஆத்தர் ஸ்ரீ preethaji அப்புறம் ஸ்ரீ krishnaji எழுதின the four sacred secrets புக்கோட சம்மரி தான் பார்க்க போறோம். செழிப்பும் அன்பும் அதிகம் நிரப்பப்பட்ட அழகான வாழ்க்கைய வாழ நான்கு புனிதமான ரகசியங்கள் தான் இந்த புக்ல சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த புக்கை நம்ம அழகான வாழ்க்கைய வாழறதுக்கான வழிகாட்டுதல்னே சொல்லலாம். நாலு ரகசியத்தையும் நாலு சாப்டர்ஸா எழுதியிருக்காங்க. கூடவே நாலு லைஃப் ஜேர்னியையும் நாலு சாப்டர்லயும் எழுதியிருக்காங்க. ரெண்டு ஆத்தர்ஸும் தனித்தனியா ஒவ்வொரு சாப்டர்ஸா எழுதியிருக்காங்க. நிறைய தியான பயிற்சிகள், உதாரணங்கள், நிஜ வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாமே சேர்ந்து இந்த புக்கை இன்னுமே அழகானதா மாத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த மாடர்ன் உலகத்துல நொடியில காணாம போற சந்தோஷம், தாமதமா நடக்கக்கூடிய விஷயங்கள், இப்பதான் முழுமையடைஞ்ச ஃபீல் இருக்குன்னு நினைக்கிறதுக்குள்ள காணாம போற அந்த மொமெண்ட், இதெல்லாமே மக்கள் இப்ப ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள். வாழ்க்கை ஏன் எளிமையானதா இல்ல? ரொம்ப நல்ல மொமெண்ட்ஸ் எல்லாம் ஏன் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்கு? இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? எப்படி நம்ம கான்சியஸ்னஸோட பவரை தட்டி எழுப்புறது? இதெல்லாம் நமக்குள்ளேயே நம்ம கேட்டுக்கக்கூடிய கேள்விகள். அதுக்கான பதில் தான் அழகான நிலை அப்படிங்கிற பியூட்டிஃபுல் ஸ்டேட். இங்க வாழ்க்கை ரொம்ப எளிமையா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா வாழ முடியும், வாய்ப்புகள் எல்லாம் ஈஸியா நமக்கு கிடைக்கும். அந்த நிலையை அடையதான் நாலு புனிதமான ரகசியங்களை இந்த ரெண்டு ஆத்தர்ஸும் எழுதியிருக்காங்க. ஸ்ரீ preethaji அண்ட் ஸ்ரீ krishnaji இவங்க ரெண்டு பேரும் இந்தியால இருக்க Ekam world centre for enlightenment இதோட துணை நிறுவனர்கள். ரெண்டு பேரும் பெரிய ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ். இவங்களோட மெயின் கோலே இந்த மனித குலத்தை உயர்த்தணும், பிரிவுல இருந்து ஒருமைப்படுத்தணும், குழப்பம் வரும்போது அமைதி காத்து இருட்டுல இருந்து மனதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்ன்றதுதான். இவங்க ரெண்டு பேருமே இந்த உலகத்துல இருக்க பல மில்லியன் மக்களுக்கு அவங்களோட கான்சியஸ்னஸுக்கான பயணத்துக்கு உதவி பண்ணிருக்காங்க. மகிழ்ச்சி, உறவுகள், அவங்க தேடிக்கிட்டு இருக்க நோக்கம் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிருக்காங்க. இத்தனை மில்லியன் மக்களுக்கு உதவி பண்ணதுல இருந்து அவங்க இன்ஸ்பயர் ஆகி எழுதின புக்கு தான் இந்த the four sacred secrets. இப்போ இந்த புக்கு மூலமா பல மில்லியன் மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா, ஏசியா, யூரோப்னு இந்த உலகம் முழுக்க இவங்க பயணம் செஞ்சிருக்காங்க. பல பேருக்கு உதவியும் செஞ்சிருக்காங்க. ஒன்னஸ் மூவ்மெண்ட் இப்போ வரைக்குமே மத்தவங்களோட வாழ்க்கைய அழகானதா மாத்தக்கூடிய நோக்கத்தோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி, அப்படி என்னதான் அந்த நாலு ரகசியங்கள்? அது எப்படி எல்லாரோட வாழ்க்கைய மாத்தும்? இதுக்கான பதில்கள் தான் இந்த புக்ல கொடுக்கப்பட்டிருக்கு. மனுஷனோட கான்சியஸ்னஸ எல்லா உயிரினங்களோடையும் ஒருமைப்படுத்துற நோக்கத்துல தான் ஸ்ரீ பிரீதாஜியும் krishnaji யும் இந்த புக்கை எழுதியிருக்காங்க. தனக்குள்ள ஏற்பட்ட விழிப்பை பத்தி ஸ்ரீ krishnaji புக்கோட ஆரம்பத்துல பகிர்ந்துக்கிறாரு. ஸ்ரீ krishnaji, ஸ்ரீ preethaji அப்புறம் அவங்களோட பொண்ணு லோகா, இவங்க மூணு பேரும் சதர்ன் கலிபோர்னியால இருக்க பெரிய ஏரியில ஜெட்ஸ்கி பண்ண போயிருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடியவரால கடைசியா சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்க முடியல. ஏன்னா என்ஜின் சத்தமும் அதிகமா இருந்திருக்கு, லோகாவோட கொண்டாட்ட சத்தமும் அதிகமா இருந்திருக்கு. ஸ்பீடா ஜெட்ஸ்கி பண்றாங்க. அதை பார்த்த அந்த இன்ஸ்ட்ரக்டர் ஜெட்டை லைட்டா வழுக்கி கவர்ற மாதிரி இருந்தா அதை ஏழு நிமிஷத்துக்குள்ள நேராக்கணும், இல்லனா நீங்க முழுகிடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ரைடு சூப்பரா இருந்திருக்கு. லோகா இன்னும் வேகமா போங்க அப்பான்னு சொல்றா. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, எல்லாமே பிளாக் ஆயிருது. மூணு பேரும் தண்ணி கடியில இருக்காங்க. லைஃப் ஜாக்கெட்ஸ் இருந்த காரணத்தினால கொஞ்ச நேரத்துல மேல மிதக்க ஆரம்பிக்கிறாங்க. சில்லுன்னு ஐஸ் தண்ணி, பயமும் பதட்டமும் சேர்ந்து பல கேள்விகளை தூண்டுது. ஏன் இது எனக்கும் என் குடும்பத்துக்கும் நடக்கணும்? இது என் கெட்ட கர்மாவா இல்ல கெட்ட விதியா? இதுல இருந்து என்ன பாடம் எனக்கு கற்பிக்கப்படுது? இப்படி பல கேள்விகள் எழுது. ஆனா எதுக்குமே ஆன்சர் கிடைக்கல. ஒன்னஸ் மூவ்மெண்ட்டை உருவாக்கி ஒருமைப்பாட்டை பத்தி எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்த தன்னோட அப்பா ஞாபகத்துக்கு வராரு. அங்கதான் ஏன் இது நடக்குதுன்னு புரியுது. நான், எனக்கு, என்னோடது, இப்படி தன்னை பத்தி மட்டுமே சிந்தனை இருக்கிறதுனாலதான் எல்லா பிரச்சனையுமே வருது. சோ இங்க எல்லாருமே ஒண்ணுன்னு நம்ம நினைக்கணும். யாருமே இங்க தனித்தனி ஆளுங்க இல்ல, எல்லாருமே இங்க ஒண்ணுதான். இந்த பிரபஞ்சம் ஒண்ணுதான். அந்த ஒன்று அப்படிங்கறத என்ன பேர் வேணாலும் வச்சு கூப்பிடலாம். இருபத்தஞ்சு நிமிஷம் தண்ணிக்குள்ள இருந்து ரெஸ்கியூ டீம் வந்து அவங்கள காப்பாத்துறாங்க. இந்த சம்பவம் தான் அவங்களுக்குள்ள ஒரு தெளிவை கொடுத்துருக்கு. நம்ம எல்லாமே தனித்தனி அப்படிங்கிற ஐடியாவை மாத்தணும். எல்லாம் ஒண்ணுதான்னு புரிஞ்சுக்கணும். நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க அந்த போராட்டத்தை நிறுத்தணும். இந்த உலகத்தோட நம்ம வச்சிருக்க ஃபைட்டை நிறுத்தணும். நம்ம வாழ்க்கைய சின்னதா அர்த்தமில்லாததா மாத்தக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடணும். இங்கதான் அவங்களோட புனித பயணம் ஆரம்பிக்குது. இந்த மொத்த மனித இனத்துக்கும் ஒருமைப்பாட்டை விளக்க கான்சியஸ்னஸை தட்டி எழுப்ப சொல்றாங்க. மொத்த மனித இனத்துக்கும் உதவிகளை செய்யறாங்க. The four sacred secrets. Number one, என்ன அந்த நாலு புனித ரகசியங்கள் தெரியுமா? முதல் ரகசியம், ஆன்மீக பார்வையோட வாழணும். எஸ்மி அப்புறம் நோமி இந்த ரெண்டு துறவிகளும் பக்கத்துல இருக்க கிராமத்து மக்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு தன்னோட துறவி மடத்துக்கு திரும்ப போறாங்க. போற வழியில ஒரு ஆறை கடக்க வேண்டிய சூழல் வருது. ஆறை கடக்க போற தருணத்துல ஒரு பெண்மணியோட அழுகை குரல் கேக்குது. எஸ்மியோ அந்த பெண்ணுகிட்ட போய் எது உங்களை தொந்தரவு பண்ணுதுன்னு கேக்குறாரு. நான் என் குழந்தைகிட்ட போகணும். இந்த ஆறை தாண்டி இருக்க கிராமத்துலதான் என் குழந்தை எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமா உயர்ந்திருக்கு. என்னால திரும்பி போக முடியல. என் குழந்தை என்னை தேடி நைட்டு ஃபுல்லா அழுகுமே அப்படிங்கிற கவலையில அந்த பெண் அழுதுட்டு இருக்காங்க. எஸ்மி முன் வந்து, வாங்க நான் உங்களை இந்த ஆறை கடக்க உதவி பண்றேன்னு சொல்லி தூக்கிட்டு போய் கரையில விடுறாரு. ஆறையும் கடந்தாச்சு. அந்த பெண்ணும் நன்றி சொல்றாங்க. திரும்ப அந்த ரெண்டு துறவிகளோட பயணமும் துறவி மடத்தை நோக்கி தொடருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், நீ பண்ணது என்னன்னு உனக்கு புரியுதா? எனக்கு புரியுதுன்னு எஸ்மியும் சொல்றாரு. நம்ம மாஸ்டர் பெண்ணை பார்க்கவே கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா நீ பேசிட்ட. பேசவே கூடாதுன்னா நீ தொட்டுட்ட. தொடவே கூடாதுன்னு சொன்னா அவங்கள தூக்கிட்டு போய் ஆறையே கடக்க வச்சுட்ட அப்படின்னு நோமி சொல்றாரு. உண்மைதான். ஆனா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் அந்த பெண்ணை இறக்கிட்டேன். ஆனா நீ தான் இன்னும் அவங்கள சுமந்துகிட்டு இருக்க. இப்படி எஸ்மி பதில் சொல்றாரு. இந்த கதையில ரெண்டு துறவிகளோட ரெண்டு உள் மனநிலைகள் தெரியுது. நம்ம வாழ்க்கையோட எல்லா தருணத்திலையும் ஒண்ணு கஷ்ட வாழ்க்கைய வாழுவோம், இல்ல கஷ்டமில்லாத வாழ்க்கைய வாழுவோம். சிம்பிளா சொல்லணும்னா ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கை இருக்கும், இல்லனா ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கை இருக்கும். பட் அதை சுமக்கிறது யாரு? நம்ம தான். நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் முக்கிய காரணம் நம்ம தான். நம்ம நினைச்சா எல்லாத்தையும் ஓரம் கட்டிடலாம், ஆனா அதை பண்ண மாட்டோம். நோமி பண்ணது என்ன? இல்லாத ஒரு பிரச்சனைய மைண்ட்ல வச்சு அதுக்கு ஸ்ட்ரெஸ் எடுத்து அதை சால்வ் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா எஸ்மி உண்மையான மனுஷனோட பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு அமைதி பயணத்தை தொடர்ந்தாரு. நோமிக்கு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியும் பதட்டம், நடந்துட்டு இருக்கப்பவும் பதட்டம், நடந்து முடிஞ்ச அப்புறமும் பதட்டம். ஏன்னா தேவையில்லாத விஷயங்களை சிந்திச்சு இன்னும் பிரச்சனையை அதிகமாக்குறாரு. ஆனா எஸ்மி அந்த நொடியில முழு சுயநினைவோட இருக்காரு. ஹெல்ப் பண்ணிட்டோம், அது முடிஞ்சிருச்சு, சோ கடந்து வந்தாச்சு. இங்க அந்த கடந்த கால பதட்டம் இல்ல, எதிர்கால பதட்டமும் இல்ல. பிரசன்ட்ல அந்த மொமெண்ட்ல அவரு வாழுறாரு. நம்ம நோமியா இருக்கப்போ கூட்டத்துல நின்னாலும் தனியா இருக்க மாதிரி தான் இருக்கும். நெருங்கின ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாலும் சோகமா தனிமையில இருக்க மாதிரி இருக்கும். ஆனா எஸ்மி அப்படி இல்ல, முழு விழிப்புணர்வோட இருந்தாரு. ஈவன் நோமியோட ஸ்ட்ரெஸ்ஸுமே அவருக்கு புரிஞ்சுது. அவரையும் அதுல இருந்து வெளியே வர வச்சாரு.
சோ நம்ம அழகான நிலையில இருந்தா நமக்கும் ஹெல்ப் பண்ணிக்க முடியும், அடுத்தவங்களுக்கும் உதவி பண்ண முடியும். நம்ம செயல்கள் தான் சக்தி வாய்ந்தது. இப்படி சிறந்த கதைகளோட வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை ஆத்தர்ஸ் விளக்கிருக்காங்க. பிரச்சனைக்கும் கஷ்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பிரச்சனை வெளியில இருந்து வர்றது, ஆனா கஷ்டம் உள்ள இருக்க விஷயம். அதை நம்ம தானே தேர்வு செய்யறோம். சோ பிரச்சனைகள் எத்தனை வேணா வரும், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா நம்ம அதுக்கு கஷ்டப்படணுமா வேணாமா அப்படிங்கறத நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அழகான வாழ்க்கையை வாழணும்னா இந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வந்து இன்னர் பீஸ், அதாவது மன அமைதியை தேடணும். எல்லா நொடியிலுமே சுய நினைவோட இருந்து நம்ம முழு சக்தியை புரிஞ்சுக்கணும். டூயிங் அண்ட் பீயிங் அப்படிங்கிற ரெண்டு விஷயங்கள் இருக்கு. டூயிங் அப்படிங்கிறது நம்ம வெளியில செய்யக்கூடிய செயல்கள், சாதனைகள். ஆனா பீயிங் அப்படிங்கிறது நம்ம உள் மனசோட அனுபவங்கள், விழிப்புணர்வு நிலை. ஆனா இந்த சமூகம் டூயிங்க தான் விரும்பும். வெளிப்படையா நீ இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும், இந்த விஷயங்களை நீ சாதிச்சிருக்கணும் அப்படின்னு நம்மள கஷ்டத்துக்கு தான் ஆளாக்குது. எண்பது பர்சன்ட் மக்கள் நெகட்டிவான விஷயங்களை சிந்திக்கிறதுனால தான் கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. சோ இதை ரிவர்ஸ் பண்ணணும், எல்லாத்தையுமே மாத்தணும், பாசிட்டிவா மாறணும். இதுக்கான கைடன்ஸை முழுமையா ஆத்தர்ஸ் இந்த புக்ல கொடுத்திருக்காங்க. எப்படி நமக்குள்ள இருக்க அடிப்பட்ட குழந்தைய சரி பண்ணி சந்தோஷமான குழந்தையா மாத்தலாம்னு சோல் சிங்க் மீடியேஷன் பிராக்டிஸ இந்த புக்ல கொடுத்திருக்காங்க. கான்சியஸ்னஸோட அழகான நிலையை அடைஞ்சு நம்ம ஆசைப்பட்ட எல்லா அழகான விஷயங்களையும் மேனிஃபெஸ்ட் பண்ண இந்த தியான முறை உதவும். பிரீதிங், கற்பனை செய்யறது, நம்ம ஆசைகளை கண்டுபிடிக்கிறது, இப்படி கொஞ்சம் பெரிய ப்ராசஸா இந்த சோல் சிங்க் பிராக்டிஸ்னு சொல்லுவாங்க. நமக்குள்ள ஒரு காயப்பட்ட குழந்தை இருக்கு, அது நம்மளோட இந்த பிரசன்ட் மொமெண்ட்டை பாதிக்குது. அதை குணப்படுத்தணும். இதுதான் முதல் லைஃப் ஜேர்னி. கடந்த கால அனுபவங்கள், முக்கியமா குழந்தையா இருந்தப்ப நம்ம அனுபவிச்ச விஷயங்கள், அதெல்லாமே நாம இப்ப வரைக்கும் சுமந்துகிட்டு இருக்கோம். உறைஞ்சு போய் நமக்குள்ளேயே அது இருக்கு. அதுக்காக இப்போ நம்ம ரியாக்ட் பண்றோம். இதுக்கான அறிவியல் ஆதாரங்களும் இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பிரெயினோட நரம்பு வழி பாதைகளை மறுசீரமைக்கணும். அந்த குழந்தைக்கு மருந்து போட்டு குணப்படுத்தணும். இதுல ஜெயா அப்புறம் ஆண்ட்ரூ இவங்களோட கதை சொல்லப்படுது. ரெண்டு பேருக்குமே கஷ்டமான குழந்தை பருவம் தான். ஆனா அதை கடந்து வர ரெண்டு பேரும் வெவ்வேறு வழிகளை யூஸ் பண்ணாங்க. ஜெயா வெற்றியை நோக்கி போனாங்க. தான் வலிமையானவங்க அப்படின்னு பொய்யான நம்பிக்கையோட இருந்தாங்க. தன்னோட குழந்தை பருவம் ரொம்ப கஷ்டமானதுதான் அப்படிங்கறத அவங்களால ஏத்துக்க முடியல. அதுல இருந்து வெளியே வர முடியல. சோ யார் கூடயும் அவங்க கனெக்ட் ஆகல. ஆனா ஆண்ட்ரூ ஆமா தன்னோடது கஷ்டமான சைல்ட்ஹுட் தான் அப்படின்னு ஏத்துக்கிட்டாரு. தனக்கு ஒரு கைடன்ஸ் வேணும்னு புரிஞ்சு அதை தேடி போய் கடந்த காலத்துல இருந்து முழுமையான ஃப்ரீடம் அவர் அடைஞ்சாரு. ஒரு குட்டி சிங்கம் பெரிய சிங்கத்தை பார்த்து ஆடு கூட்டத்தோட ஒன்னா சேர்ந்து பயந்து ஓடுச்சு. இத பார்த்து அந்த பெரிய சிங்கம், நீ ஏன் ஆடு மாதிரி பயப்படுற, ஏன் என்ன பார்த்து ஓடுற, நீயும் சிங்கம் தானே அப்படின்னு புத்தி சொல்றப்ப கூட அந்த குட்டி சிங்கம் பயத்துல நடுங்கிட்டே இருந்தது. உடனே பெரிய சிங்கம் அதை ஒரு நதி கிட்ட கூட்டிட்டு போய் இந்த தண்ணியில உன்னை பாரு அப்படின்னு சொல்லுது. இந்த குட்டி சிங்கமும் அந்த தண்ணியில தன்னோட முகத்தை பாக்குது. அதுக்கப்புறம் பெரிய சிங்கத்தோட முகத்தையும் பாக்குது. உடனே அதுக்குள்ள இருந்து மிகப்பெரிய சக்தி வெளியாகுது. சத்தமா கர்ஜிக்குது. அந்த சத்தத்தை கேட்ட மொத்த காடும் அமைதியாகுது. நம்மளும் இந்த குட்டி சிங்கம் மாதிரிதான். நமக்குள்ளதான் அழகான நிலையோட சக்தி ஒளிஞ்சிருக்கு. நமக்குள்ளதான் கான்சியஸ்னஸோட சக்தி ஒளிஞ்சிருக்கு. நம்ம வாழ்க்கையவே இது மாத்தும். அந்த சிங்கத்தோட சக்தியினால அந்த காடே அமைதியான மாதிரி உங்க சக்தி மூலமா உங்க மனக்குழப்பங்கள் எல்லாம் அமைதியாகும். இதுதான் ஆரம்பம். எப்படி நமக்குள்ள இருக்க அடிப்பட்ட குழந்தைய சரி பண்ணி சந்தோஷமான குழந்தையா மாறலாம்னு சோல் சிங்க் மெடிடேஷன் பிராக்டிஸ இந்த புக்ல கொடுத்திருக்காங்க. அடுத்து ரெண்டாவது புனித ரகசியம், நமக்குள்ள இருக்க சத்தியத்தை கண்டுபிடிக்கணும். அதாவது நமக்குள்ள ஒரு உண்மை இருக்கு, அது நம்மளோட வாழ்க்கையவே மொத்தமா மாத்தும். ஒரு முறை மகாத்மா காந்தி சவுத் ஆப்பிரிக்கா ட்ரெயின்ல மிகப்பெரிய அவமானத்தை சந்திச்சாரு. ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்து டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட தோற்றத்தை பார்த்து, அவரோட நிறத்தை பார்த்து அசிங்கப்படுத்தி, நீ எப்படி இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வரலாம், தேர்ட் கிளாஸ்க்கு போன்னு ரொம்ப வற்புறுத்துனாங்க. நான் ஏன் போகணும், நான் டிக்கெட் எடுத்திருக்கேன்னு இவரும் அதை மறுத்தாரு. உடனே அந்த ட்ரெயினை விட்டு நீ கீழே இறங்குன்னு காந்தியை இறக்கி விட்டாங்க. நான் இப்ப பழி வாங்கியே ஆகணும்னு அந்த நேரத்துல காந்திஜி ரியாக்ட் பண்ணல, கோவப்படல. பரவாயில்ல, எந்த கோவமா இருந்தாலும் அவமானமா இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நான் மறந்துடுறேன்னு அதை தனக்குள்ளேயே போட்டு கரைச்சு காணாம ஆக்கிட்டாரு. இந்த தொடக்கம் தான் அவர் அஹிம்சை வழியா இந்திய சுதந்திரத்துக்காக போராட வச்சது. எந்த அநியாயம் நடந்தாலும் அதுக்கு வன்முறையை கையில எடுக்காம அஹிம்சை முறையிலே பதில் கொடுப்பாரு. இன்னைக்கு அஹிம்சை அமைதிக்கான அடையாளமா காந்திஜி இருக்காரு. நமக்குள்ள ஏற்படக்கூடிய கஷ்டமான எண்ணங்கள் எல்லாத்தையும் சரியா கண்டுபிடிச்சு அதை அப்படியே உள்ள கரைச்சிடணும். இங்க என்னதான் நமக்குள்ள இருக்கு, நம்ம யாரு அப்படிங்கிற இன்னர் ட்ரூத்தை கண்டுபிடிக்கணும். இன்னர் ட்ரூத் அப்படிங்கிறது விழிப்புணர்வையும் தாண்டின ஒரு விஷயம். நமக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கறத எந்த விதத்திலையுமே ஜட்ஜ் பண்ணாம புரிஞ்சுக்கணும். இது கெட்டது, இது நல்லது, இந்த எண்ணம் எனக்கு வருதே, அப்ப நான் கெட்டவனா நல்லவனா, இந்த மாதிரி எந்த விதத்திலையும் நம்மள நாமளே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. கஷ்டமான விஷயங்களை ஆழமா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த இன்னர் ட்ரூத். கிறிஸ்டினா அண்ட் டியாகோவோட கதை இதுக்கு உதாரணமா சொல்லப்படுது. கஷ்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. செரீன் மைண்ட் பிராக்டிஸ்னு ஒரு பயிற்சியும் கொடுக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய தலைவர்கள், சின்ன குழந்தைகள், டீனேஜர்ஸ் இப்படி எல்லாருமே இந்த செரீன் மைண்ட் பிராக்டிஸை பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது செய்யறதுக்கு ஜஸ்ட் மூணு நிமிஷம் தான் ஆகும். எங்க இருந்து வேணாலும் இதை பண்ணலாம், எந்த டைம்ல வேணாலும் இதை பண்ணலாம். எண்ணங்களை சீரமைக்க, நம்ம மைண்டை ஃப்ரெஷ்ஷாக்க ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸ் இதை செஞ்சா போதும். அவசரமா மீட்டிங் போறீங்க, பதட்டத்துல இருக்கீங்க, ஏதாவது முக்கியமான இடத்துக்கு போறீங்க, மேடையில பேச போறீங்கன்னா ஜஸ்ட் இந்த புக்ல கொடுக்கப்பட்டிருக்க த்ரீ மினிட்ஸ் செரீன் மைண்ட் பிராக்டிஸ செஞ்சா போதும்னு சொல்றாங்க. இங்க செகண்ட் லைஃப் ஜேர்னி, நமக்குள்ள இருக்க பிரிவினைகளை சரி செய்யணும். ஸ்ரீ krishnaji அப்புறம் ஸ்ரீ பிரீதாஜியோட பொண்ணு படிச்சுட்டு இருந்த ஒரு கவிதை ரொம்பவே அழகா இருந்திருக்கு. வளர வளர நமக்குள்ள இருக்க முழுமைய கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எப்படி இழக்கிறோம். சமூகத்துல கொடுக்கப்படுற ப்ரெஷர்னால நம்மள நாமே அடுத்தவங்களோட கம்பேர் பண்றோம், போட்டி போடுறோம், மாறி மாறி ஜட்ஜ் பண்றோம். பிரிவினைகள் எப்படி வந்தது? ஏன் தான் தான்னு தன்னை மட்டும் கவனிக்கிறாங்க? உள்ளுக்குள்ள ஏன் இத்தனை சண்டைகள், குழப்பங்கள்? நம்மளோட நம்ம என்ன ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம்? பாசத்தோட இருக்கோமா? காதலை காட்டுறோமா? நம்மள நம்ம ஏத்துக்கிறோமா? மன அமைதியை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்படி நிறைய விஷயங்கள் அந்த கவிதை சொல்லுது. ஏன் நம்ம சந்தோஷம் இல்லாம இருக்கோம்? அதுக்கும் நம்ம மனநிலை தான் காரணம். நமக்குள்ள கேட்டுக்கிட்டு இருக்க சத்தம் நம்மள நிம்மதியா இருக்க விடாது, சந்தோஷமா வாழ விடாது. அதை நம்ம கட்டுப்படுத்தணும், தெளிவான முடிவுகளை எடுக்கணும், பொறுப்புகளை சரியா நிறைவேற்றணும், மனக்குழப்பங்களை மறந்து அழகான வாழ்க்கை நிலையை அடையணும். நான் நல்லவனாதான் இருக்கேன், என் வாழ்க்கையில நான் யாரையுமே கஷ்டப்படுத்தினதே இல்லை, ஆனா நான் ஏன் சந்தோஷமா இல்லாம இருக்கேன்? இந்த கேள்வி ஏன் அடிக்கடி வரணும்? இதை பத்தி விரிவான விளக்கங்களை ஆத்தர் சொல்லிருக்காங்க. நமக்குள்ள மிகப்பெரிய போரே நடந்துகிட்டு இருக்கு. அதை மூணு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு என்னன்னா ஷ்ரிங்கிங் செல்ஃப், அதாவது போதும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம இருக்கிறது, எப்பவுமே ஏதோ ஒரு தேவையில்லாத கான்சியஸ்னஸோடயே சுத்துறது, தன்னைத்தானே அடுத்தவங்க கூட கம்பேர் பண்றது, இதெல்லாம் நடக்கும். வெளியே வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப போராடுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள நடக்கிற குழப்பத்திலிருந்து விடுபடவே மாட்டாங்க. இதனால தான் மேல இருக்க நம்பிக்கையும் குறையும், நிறைய வாய்ப்புகளை தொலைப்பாங்க. ரெண்டாவது டிஸ்ட்ரக்டிவ் செல்ஃப், உணர்வுகளை நிர்வகிக்க முடியாம கஷ்டப்படுறது, பட்டு பட்டுன்னு ரியாக்ட் பண்றது, இதனால கிடைக்கக்கூடிய பிரச்சனை, தனிமை, சண்டைகள், இதெல்லாம் தான். மூணாவது இனர்ட் செல்ஃப், ரொம்ப மந்தமான நிலை, ஊக்கமே இல்லாம நம்பிக்கை இழந்து எந்த பொறுப்புகளையும் ஏற்காம எல்லாத்தையும் தள்ளி போட்டு எந்நேரமும் பகல் கனவுலே வாழ்ந்துகிட்டு இப்படி இருக்கிறது. இதனால கிடைக்கிறது பிரச்சனை மட்டும்தான். இந்த மூணு விஷயங்கள்ல ஒன்னாச்சும் கண்டிப்பா நமக்குள்ள மனப்போரா நடந்துகிட்டு இருக்கும். அதை புரிஞ்சு எப்படி மாத்தி அமைக்கிறது, இதுக்கான ஆணி வேர் எங்க இருக்கு, எப்படி எல்லாத்துல இருந்தும் வெளியே வர்றது, முழுமையை எப்படி அடையிறது, இந்த புரிதல் தான் நமக்கு வேணும். இந்த மூணு விஷயங்களையும் புரிஞ்சு செயல்பட்டாலே விழிப்புணர்வு கிடைக்கும், மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்க்க முடியும். இப்படி விரிவான விளக்கங்கள் இந்த மனப்போரை பத்தி ஆத்தர்ஸ் புக்ல எழுதியிருக்காங்க. நம்ம தீர்வுகளை தேடி ஓடுறப்போ தவறான இடத்துலதான் தீர்வுகளை தேடுறோம் அப்படிங்கிறதையும் அக்பர் பீர்பால் கதையா ஆத்தர்ஸ் பேசியிருக்காங்க. அதாவது நமக்குள்ள நடக்கக்கூடிய போராட்டத்துக்கான தீர்வை வெளியே தேடுறோம், ஆனா அதை உள்ளதான் நம்ம தேடி ஆகணும். நமக்குள்ளதான் அதுக்கான ஆணிவேர் காரணம் ஒளிஞ்சிருக்கும். அடுத்து மூணாவது புனித ரகசியம், பிரபஞ்சம் அறிவாற்றலோட விழிப்புணர்வு. நம்ம மூளை மட்டும் புத்திசாலி கிடையாது, புத்திசாலித்தனம் இதயத்துக்கும் இருக்கு, உடம்போட எல்லா பகுதிகளுக்கும் இருக்கு. யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும். நமக்குள்ள இருக்க ஞானோதயம், இந்த உலகத்தோட முழு ஞானோதயம் எல்லாத்தோடையும் கனெக்ட் ஆகணும், தீர்வுகள் கிடைக்கணும், இந்த நொடியில வாழ்க்கைய அழகா வாழணும். இதுக்காக நம்ம செய்ய வேண்டியதுதான் இந்த பிரபஞ்ச அறிவாற்றல் பத்தின விழிப்புணர்வு. நம்ம உடல்ல ஏகப்பட்ட எலிமெண்ட்ஸ் இருக்கு, அது எல்லாத்துலயுமே அறிவாற்றல் அப்படிங்கிற விஷயம் ஒளிஞ்சிருக்குதான். இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு முடிவெடுக்க வைக்கும், நம்ம உள் உணர்வுகளை தூண்டும். ஆனா நமக்குள்ள இருக்க நெகட்டிவான விஷயங்கள், உதாரணத்துக்கு பயம், பதட்டம், வருத்தம், கோபம், இதெல்லாமே இந்த யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸை அடைய விடாது. ஒன்ஸ் நம்ம இதெல்லாம் துரத்தி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பல தீர்வுகள் கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தோடைய ஒன்னா அணைஞ்சிருக்க முடியும். தன்னோட வாழ்க்கையில இந்த யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸோட சக்தியை அனுபவிச்ச பல பேரோட கதைகளை ஆத்தர்ஸ் குறிப்பிட்டிருக்காங்க. இதை எப்படி நம்ம ஆக்சஸ் பண்றது? அதுக்கு சில பயிற்சிகள் இருக்கு. முதல்ல பதட்டத்தை போக விடணும், விழிப்புணர்வோட இருக்கணும், கேட்கிற எல்லாத்தையும் சந்தோஷமா கேட்கணும், நன்றியோட தனக்கு வேணுங்கிறத கற்பனை செய்யணும். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற விரிவான பயிற்சிகளும் இந்த புக்கில் இருக்கு. நல்ல பார்ட்னர்ஸா மாறணும். இந்த புக்கு ரிலேஷன்ஷிப் பத்தியும் பேசுது. உண்மையான அன்பும் கனெக்ஷனும் ஈர்ப்பை தாண்டின விஷயம். நம்ம கூட முதல்ல அழகான கனெக்ஷனை உருவாக்கணும். அந்த நிலை அடுத்தவங்களை, அதுவும் சரியான பார்ட்னரை நம்ம பக்கம் ஈர்த்து கொடுக்கும். ஆனா ஆரம்பத்துல நம்ம போட்டிருக்க ஒரு அடித்தளம் தான் ரிலேஷன்ஷிப்பை கடைசி வர அன்பானதா தொடர வைக்கும். அழகு, பணம், இதை தாண்டி ஸ்பிரிச்சுவல் விஷன் அப்படிங்கிறது தான் ஒரு உறவை வலுப்படுத்தும். சண்டைகள் வர்றதெல்லாம் காமன் தான். ஆனா சில தீர்க்காத பிரச்சனைகள் தான் முக்கியமான சண்டையை கலப்பும். சோ முடிஞ்சளவு அந்த பிரச்சனையை அப்பப்பவே சால்வ் பண்ண பார்க்கணும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல பிரிவு வர்றதுக்கான மூணு ஸ்டேஜஸ் இருக்கு. ஸ்டேஜ் நம்பர் ஒன், கஷ்டப்படுத்துறது. சின்ன சின்ன கஷ்டங்கள்ல தான் அது ஆரம்பிக்கும். அதை கண்டுக்காம விட்டுட்டோம்னா பெரிய அளவுல ஹர்ட் பண்ணி பிரச்சனை பெருசாகும். ஸ்டேஜ் டூ, ஜட்ஜ் பண்றது. எப்பவுமே நீ இப்படிதான் போச்சா, நீ இப்படிதான் பேசுவியே, நீ கெட்ட வந்தா, இப்படி மாறி மாறி ஜட்ஜ் பண்ணி அதுல சண்டை வர்றது. சோ பேச்சுவார்த்தை இல்லாம போயிடும். ஸ்டேஜ் த்ரீ, இந்த ரெண்டு ஸ்டேஜும் சேர்ந்து உருவாக்குறது தான் வெறுப்பு. கஷ்டப்படுத்தி ஜட்ஜ் பண்ணி கடைசியில ரெண்டு பேரும் மாறி மாறி வெறுத்துப்பாங்க. மரியாதை அப்படிங்கிறது இங்க மொத்தமா காணாம போயிடும். இதோட தான் பிரிவு ஏற்படும். சோ இந்த பிரிவை தடுக்கிறது எப்படி? ரெண்டு பேரும் லைஃப் என்ஜாய் பண்ணி முழு ஈடுபாட்டோட வாழ என்ன செய்யணும்னு பல ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸோட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. தான் இல்லாம ரெண்டு பேரும் அப்படிங்கிற எண்ணத்துல உண்மையான கனெக்ஷனை உருவாக்குறது எந்த அளவு முக்கியம், அது எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது அப்படின்னு ஆத்தர்ஸ் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்திருக்காங்க. அடுத்து நாலாவது புனித ரகசியம். நம்ம செயல்பாடுகள் எல்லாத்தையும் ஸ்பிரிச்சுவலா சரியானதாக்கி பயிற்சி பண்ணணும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் வாழ்க்கையை அழகா மாத்தும். ஸ்பிரிச்சுவலா நீங்க ஆன்மீக ரீதியா நம்ம செயல்களை செய்யறப்போ எல்லாமே சரியானதாகவும் அமையும். முழு ஈடுபாட்டோட கனெக்ஷனோட பண்ணணும். சும்மா ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நமக்குள்ள ஏதாவது சில பிரச்சனைகள் இருந்தாலோ கஷ்ட நிலைகள் இருந்தாலோ அதை சரி செய்யணும். நிறுத்தி நிதானமா மெதுவா பயிற்சிகளை செய்யணும். Serene mind, soul sync meditation practice, இப்படி நிறைய பயிற்சிகளை இவங்களே விரிவா சொல்லியிருக்காங்க. நமக்குள்ள இருக்க மன அமைதியிலிருந்து முடிவுகள் எடுக்கிறப்போ அதெல்லாமே புத்திசாலித்தனமானதா மட்டும்தான் இருக்கும். கான்சியஸ்னஸ் சுத்தி என்ன நடக்குது, நமக்குள்ள என்ன நடக்குது, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த நிலையில தான் நம்ம செய்யக்கூடிய எல்லாமே சரியானதா அமையும். எல்லாமே நமக்குள்ள இருந்தா வெளியாகுது. நம்மள மாத்துனா எல்லாத்தையும் மாத்தலாம். ஸ்பிரிச்சுவல் ரைட் ஆக்ஷனை பத்தின மூணு முக்கியமான பிரின்சிபல்ஸை இந்த சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. இந்த மூணு பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றப்போ ஞானோதயத்தை அடைய முடியும். எத்தனை முறை தோல்விகளை சந்திச்சாலும் கஷ்டங்களை சந்திச்சாலும் எழுந்து நிக்க முடியும். நம்மளோட சுய வளர்ச்சிக்கும் பாசிட்டிவான மாற்றத்துக்கும் இது உதவும். ஸ்பிரிச்சுவல் ரைட் ஆக்ஷன் அப்படிங்கிறது வகுக்கப்பட்ட விஷயங்களை ஃபாலோ பண்ணி ஆகணும்னு கட்டாயத்துல பண்றது இல்ல. நம்ம இந்த கொள்கைகளோட இருக்கணும்னு அதுக்கு மதிப்பு கொடுத்து மைண்ட் செட்டை உருவாக்கணும். செல்வங்களை முழு சுயநினைவோட உருவாக்கக்கூடிய ஆளா உருமாறணும். எதுவுமே இல்லை அப்படிங்கிற போதாமையிலிருந்து பயத்திலிருந்து வெளியே வந்து நோக்கத்தோட உறுதியோட செல்வத்தை உருவாக்கணும். இதை எக்ஸ்பிளைன் பண்ண ஆத்தர்ஸ் சில நல்ல கதைகளை யூஸ் பண்ணிருக்காங்க. ஒருத்தரை புலி துரத்துது, அதுல இருந்து தப்பிச்சு ஓடுறேன்னு குழியில விழுந்துடுறாரு. அங்க பல பிரச்சனைகள், முதல்ல கிட்ட மாட்டுறாரு. இப்படி பெரிய கதை தான், ஆனா அதுல அர்த்தங்கள் ஆழமானதா இருக்கும். புலிங்கிறது பயத்தையும் தான் மட்டும்தான் அப்படிங்கிற எண்ணத்தையும் குறிக்குது. அவர் விழுந்த குழிதான் நம்ம அடையக்கூடிய செல்வத்துக்கான அன்கான்சியஸ் நிலை. முதல்ல தான் காசு பிரச்சனை. இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரமும் வாழ்க்கையோட ஒவ்வொரு அங்கங்களை விளக்குது. இந்த புக்கை சுவாரஸ்யமா மாத்துறதே இந்த மாதிரி அர்த்தமுள்ள கதைகள் தான். கடந்த கால கஷ்டங்களை ஏத்துக்கிட்டு அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான நிறைய சக்சஸ் ஸ்டோரிஸையும் ஆத்தர்ஸ் இதுல சொல்லியிருக்காங்க. அதுவும் ரியல் லைஃப் ஸ்டோரிஸ். செல்வங்கள் கூட நமக்கு இருக்க தொடர்பு எப்படி கடந்த கால அனுபவங்கள் சமூக கோட்பாடுகளோட இணைக்கப்படுது. இதனாலதான் உண்மையா நமக்கு பயம் வருதா? நம்ம இந்த செல்வத்தோட என்ன தொடர்புல இருக்கோம்? இப்படி எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கு. அப்ப எப்படி நம்ம செல்வத்தை நினைவோட உருவாக்கக்கூடியவரா மாறலாம்? கனெக்ஷன் தான். நமக்குள்ள நல்ல கனெக்ஷனை நம்ம உருவாக்கணும், நம்மளோட நெருங்கணும், கிரியேட்டிவா மாறணும், நிறைவை உருவாக்கணும், ஆழமான கிரியேட்டிவிட்டியை தூண்டணும். அர்த்தா, காமா, தர்மா, மோக்ஷம், இந்த நாலு புருஷார்த்தம் நம்மளோட வாழ்க்கையை அழகானதா மாத்த என்ன பங்களிக்குது, இதை பத்தின விரைவான விளக்கத்தை நல்ல கருத்துக்களோட ஆத்தர்ஸ் எழுதியிருக்காங்க. இதை தாண்டி வேலையில எப்படி தெளிவா இருக்கிறது, சுய வாழ்க்கையிலும் சரி ப்ரொஃபஷனல் வாழ்க்கையிலும் சரி, இந்த உலகத்துல இருக்க எல்லாத்தோடையும் நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய தொடர்பு நல்ல தாக்கத்தை தான் ஏற்படுத்தும். எல்லாருமே இங்க ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒருமைப்பான்மை பத்தியும் இங்க பேசப்பட்டிருக்கு, தலைமை பத்தியும் பேசப்பட்டிருக்கு. சோ நம்ம முழு சுயநினைவோட நம்ம யாருன்னு புரிஞ்சு இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சு எல்லாத்தோடையும் இணையறப்போ எல்லாமே ஒண்ணுன்னு நினைக்கிறப்போ முழு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையோட எல்லா பகுதியிலையும் முழுமை கிடைக்கும். ஞானம், நிஜ வாழ்க்கை உதாரணங்கள், உள்ளுணர்வுகள், நம்மள நாமே தெரிஞ்சுக்கிறது, உறவுகளை சிறப்பாக்குறது, செல்வத்தை வளர்க்கறது, இப்படி எல்லாம் சேர்ந்த ஒரு புக்கு தான் இந்த ஃபோர் சேக்ரெட் சீக்ரெட்ஸ். வாழ்க்கையை முழுமையா வாழணும், எல்லாத்தோடையும் ஒன்னா கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிற முக்கியத்துவத்தோட எழுதப்பட்ட இந்த புக்கு படிச்சதும் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், கூடவே ஞானோதயமும் பிறக்கும். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, வாழ்க்கையை சீரமைக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த புக்கு ரொம்பவே சிறந்த பாதையை காட்டும். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஜஸ்ட் டெக்ஸ்டா ரீட் பண்றது மட்டும் இல்லாம சில முக்கியமான வரிகள் அப்புறம் சில பயிற்சிகள் எல்லாம் இடையில கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புக்கை படிக்கிறப்ப வாசிக்கிற ஃபீலே இல்ல, உண்மையா நம்ம அந்த புக்கோட பயணிக்கிற மாதிரியே இருக்கும். தியான பயிற்சிகளுக்கான கைடன்ஸை ஒவ்வொரு சாப்டரோட முடிவுலையும் கொடுத்திருக்காங்க. இதுதான் நம்மள முழு ஈடுபாட்டோட ரீட் பண்ணவும் வைக்குது. ஒவ்வொரு உதாரணங்களும் கதைகளும் நமக்கே எழுதப்பட்ட மாதிரி இருக்கு. உண்மையாவே நீங்க யாருன்னு தேடுறீங்க, மன அமைதியை நோக்கி ஓடுறீங்கன்னா இந்த புக்கை தாராளமா வழிகாட்டியா யூஸ் பண்ணலாம். இவங்களோட ஒன்னஸ் மூவ்மெண்ட்ல எல்லா வகையான மக்களுக்கும் எல்லா வயசு மக்களுக்கும் அவங்கவங்க மொழியில முக்கியமான தியான முறைகள், வாழ்க்கையை மாத்தக்கூடிய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பத்தின முழு தகவல்கள் இந்த புக்கோட கடைசி கேள்வி பதில் பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபோர் சேக்ரெட் சீக்ரெட்ஸ்ல சொல்லப்பட்ட தியானத்தோட முழுசா கனெக்ட் ஆக breathingroom அப்படிங்கிற இவங்க வெப்சைட்ல இணையலாம், இல்ல ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுல எல்லா மெடிடேஷனும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்க்கு கோடும் இருக்கு. எல்லாருமே கட்டாயம் ரீட் பண்ண வேண்டிய புக்ஸ்ல இதுவும் ஒண்ணு. அதுவும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ரீட் பண்ண வேண்டிய புக்கு தான் இந்த the four sacred secrets. So இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஞாபகமா இதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் பியாண்ட் the ordinary அப்புறம் பாடி அண்ட் சோல் tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.